தமிழகத்திற்கும் தலைநகர் சென்னைக்கும் பெருமை சேர்க்கிற கல்வி நிறுவனமாக விளங்குகிற பாட்ரிசியன் கலை அறிவியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சிறப்போடும் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எல்லோரையும் வரவேற்றிருக்கிற இந்தியா மற்றும் கானா புனித பேட்ரிக் சகோதரர்கள் சபையினுடைய துணை மாகாண தலைவர், இளைஞராக பொறுப்பேற்று திறம்பட இந்த சபையை நடத்துகிற வல்லவர் எங்கள் அன்பு சகோதரர் முனைவர் எஸ். ஆரோக்கியராஜ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெள்ளி விழா பாடல் வெளியிட்டு பெருமை சேர்க்கக்கூடிய தமிழக அரசினுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தினுடைய ஆணையர் அன்பு சகோதரி திருமதி இன்னசென்ட் திவ்யா IAS அவர்களே, விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட இருக்கிற அன்பு சகோதரர் சென்னை நகர மண்டலத்தினுடைய அஞ்சல் சேவை இயக்குனர் அன்பு சகோதரர் மேஜர் மனோஜ் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டு வெள்ளி விழா புத்தகம் வெளியிட்ட நிகழ்த்த இருக்கிற கொரிய குடியரசினுடைய தூதர், புன்னகை தவழும் முகத்தோடு நம்மையெல்லாம் உற்று நோக்குகிற பாசத்திற்கு மரியாதைக்குரிய சகோதரர் சாங் நியூன் கிம் அவர்களே, நடைபயணத்தை சிறப்பு செய்யக்கூடிய வகையில் இந்த விழா சிறக்க வெள்ளி விழா ஆவணப்படம் வெளியிட்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் திரைப்பட இயக்குனர் சாதனையாளர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி கூற இருக்கிற அருள் சகோதரர் ரமேஷ் அமலநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நமது பாட்ரிசியன் கல்வி அறிவியல் கல்லூரியினுடைய கலை அறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர், துறை தலைவர்கள், பேராசிரியர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்களே, விழாவில் கலந்து கொண்டிருக்கிற என்றைக்கும் நாங்கள் மதிக்கிற, வணங்குகிற, போற்றுகிற எங்கள் ஃபாதர்ஸ் பெருமக்களே, அன்போடு வரவேற்று மகிழ்வோடு காத்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் கருதுகிற போற்றுகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு நண்பர்களே, பாட்ரிசியன் சபையிலிருந்து வருகை தந்திருக்கிற நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அரங்கில் குழுமி இருக்கிற ஆன்றோர்களே, மாணவ செல்வங்களோடு வருகை தந்திருக்கிற சொந்த பந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கல்லூரியினுடைய வெள்ளி விழா ஆண்டு விழா கலந்து கொள்ள வேண்டும் என்று நமது கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் பேராசிரியர் அழைத்த போது 2-3 தினங்கள் அன்போடு அழைத்த போது பல்வேறு அரசு பணி இருந்த காரணத்தால் ஒத்திவைத்து ஒத்திவைத்து காத்திருந்து இறுதியாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை கலந்து கொள்கிறேன் என்று உத்தரவாதம் வழங்கி இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன். என்னை பற்றிய தொகுப்பு செய்தியை சொன்ன சகோதரர் பல்வேறு பணிகளுக்கு இடையே நமது கல்வி அமைச்சர் வருகின்றிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். பல்வேறு பணிகள் இருந்தாலும் நம்முடைய கல்லூரியினுடைய வெள்ளி விழாவில் காலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மற்றற்ற பெருமையும் மகிழ்ச்சியும் சிறப்பும் கொள்கிறேன். அதற்கு காரணம், ஆயிரம் ஆயிரம் பணிகள் எங்களுக்கு இருந்தாலும் அடிப்படை கல்வியை, மருத்துவத்தை, சுகாதாரத்தை, சீர்திருத்தத்தை, நாகரிகத்தை ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் கற்றுத்தந்த பெரும் பங்கு கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு உண்டு என்பதை இந்த நாடு அறியும், நானும் அறிவேன். அந்த வகையில் ஒரு மகிழ்வான திருவிழாவில் கலந்து கொள்வதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற பெருமையும் சிறப்பும். நிகழ்ச்சிக்கு வந்தவுடன் நிகழ்ச்சியினுடைய வரவேற்பாளர்கள் ஒருங்கிணைந்து நடத்தி காட்டிய காட்சி எந்த கல்லூரிக்கும் இல்லாத பெருமை பாட்ரிசியன் கலை அறிவியல் கல்லூரி உண்டு என்பதை நான் நன்கு அறிந்தேன். வருகை இறங்கிய போது அன்போடு வெள்ளாடை அணிவித்து வரவேற்றார்கள். 25வது ஆண்டு விழாவை குறிப்பிடக்கூடிய வகையில் அந்த எம்பளம், அந்த சின்னத்தோடு சிறு வயது முதல் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்கிற நான் எனக்கு ஆடை அணிவிக்கிற பொழுது, மாலை அணிவிக்கிற போது ஒரு சில வினாடிகளில் என் தோள்களிலிருந்து அதை அகற்றுவேன். காரணம், மரியாதை செய்து வரவேற்றிருக்கிறார்கள். பலரும் அந்த பட்டாடை பொன்னாடை மாலை இல்லாத நேரத்தில் சிறிது நேரம் கூடுதலாக கூட அந்த பட்டாடை பொன்னாடை கதராடை மாலை என் கழுத்தில் இருக்கக்கூடாது என்பதற்கு சில வினாடிகள் அகற்றுவேன். புகைப்படம் மற்ற நிழல் படம் எடுத்ததற்கு பிறகு. ஆனால் இன்றைக்கு நமது கல்லூரி எனக்கு ஒரு புதிய படிப்படையை தந்தது. அதற்கு காரணம் அன்பு சகோதரர்கள் எனக்கு அணிவித்த அந்த வெள்ளுடை ஆடையை ஒரு 15 நிமிடம் போட்டுக் கொண்டிருக்கிற பெரும் பாக்கியம் இந்த கலை அறிவியல் கல்லூரி எனக்கு தந்தது. வாழ்வில் ஒரு புதுமை. சரி, புறப்படலாம் நிகழ்ச்சிக்கு என்று வந்தபோது பாரம்பரிய கலாச்சாரத்தோடு 5-6 பேராசிரியர் மக்கள் மஞ்சளும் குங்குமமும் கலந்த நிலையில் வெற்றிலைக்கு மேலே சூடத்தை ஏற்று பாரம்பரிய முறையிலும் எங்களை இன்முகத்தோடு தீபம் ஏற்றி ஆராதனை செய்து வரவேற்ற கல்லூரியும் கலை அறிவியல் கல்லூரி என்பது இன்னும் கூடுதல் பெருமை. பார்க்கும் இடமெல்லாம் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் வேஷ்டி அணிந்திருந்தார்கள். இது புதிய கலாச்சாரத்தை பாட்ரிசியன் கலை அறிவியல் கல்லூரி வெள்ளி விழாவில் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. எனவே பல்வேறு பெருமையோடு, சிறப்போடு, இசை வாத்தியத்தோடு வருகை தந்து அரங்கத்தில் அமர்ந்தால் அற்புதமான கலை நிகழ்ச்சி, கலை நாட்டிய வரவேற்பு. வருக வருக என்று வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் வரவேற்பதிலும் ஒரு புதிய நடனத்தை, கலாச்சார நடனத்தை, வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டுமையானால் வாருங்கள் எங்கள் பாட்ரிசியன் கலையறிவியல் கல்லூரிக்கு என்று இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் உணர்த்தக்கூடிய வகையில் பல்வேறு சமூகம் சார்ந்த, மாநிலம் சார்ந்த, மொழி சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த அந்த கலை நிகழ்ச்சி, கலைநாட்டிய வரவேற்பு எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஆக எந்த வகையில் பார்த்தாலும் நாங்கள் கலந்து கொண்ட கல்லூரிகளில் மிக சிறப்பான வரவேற்பை, உற்சாகத்தை, வெள்ளி விழாவை கொண்டாடுவதில் சிறப்பு மிகுந்த கல்லூரி பாட்ரிசியன் கலையறிவியல் கல்லூரி என்பதை மனதார பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நமது கல்லூரியினுடைய கடந்த கால துவக்கங்கள், கல்லூரி பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் இந்த இளைய தலைமுறைக்கு நிரம்ப இருக்கிறது. நமது கல்லூரியினுடைய பெருமையை 1875 நம்முடைய புனித பேட்ரிக் சபை மூலம் 150 ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்ற செயல்பட துவங்கிய நிறுவனம். நம்முடைய நிறுவனத்தில் நூற்றாண்டு விழாவை நினைவில் வாழுகிற முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டார் என்பது அவர் வழியை பின்பற்றுகிற எளியவர்களுக்கு கிடைத்திருக்கிற பெருமை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்றைக்கும் சிறுபான்மை மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் பேசுகிற மொழி மீது மற்றற்ற மதிப்பும் பெருமையும் சிறப்பும் கொண்டவர். அதன் தொடர்ச்சியாக தமிழக முதலமைச்சர், தன்னிகரில்லாத தலைவர் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மொழியை காப்பதில், சிறுபான்மை மக்களை காப்பதில், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பதில், இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்களில் சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதில் முதலிடத்தில் இருக்கிற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை இந்தியாவில் இருக்கிற, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் நன்றாக அறிவார்கள். அந்த வகையில் கல்வியையும் மருத்துவத்தையும் மக்கள் சேவையையும் சிறப்பாக செய்து வருகிற நமது நிறுவனத்தில் இன்றைக்கு 2001 155 மாணவர்களுடன் துவக்கப்பட்ட கல்லூரி, துவக்கத்தில் 155, இன்றைக்கு 5000 தொட்டிருக்கிறது. நான் அறிந்தவரை தெரிந்தவரை துவக்கப்பட்ட நாளிலிருந்து வெள்ளி விழா காணுகிற பொழுது 5000 மாணவ மாணவிகள் பயிலுகிற நிறுவனம் பாட்ரிசியன் கலை அறிவியல் கல்லூரி என்பது வரலாற்று திறமை. அதற்கு உழைத்த பாடுபட்டவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய கல்லூரி 13 துறைகளோடு இளங்கலை, முதுகலை, ஆராய்ச்சி படிப்புகள் என்று அற்புதமாக நடந்து வெள்ளி விழா காணுகிறது என்று சொன்னால் அதில் பயிலுகிற மாணவர்கள் பாக்கியசாலிகள். நான் இந்த கல்லூரியில் படித்தேன் என்று சொல்லுவது மாணவர் பருவத்தில் நமக்கு இருக்கிற ஹீரோயிசம். நீ எந்த கல்லூரி என்று சொன்னால் நான் இந்த கல்லூரி என்று அந்த ஐடி கார்டை காட்டி நெஞ்சை நிமித்தி பேசுகிற பெருமை வெள்ளி விழா காணுகிற பாட்ரிசியன் கலையியல் கல்லூரி மாணவ செல்வர்களுக்கு அதிகம் உண்டு. அந்த வகையில் பெருமை மிகுந்த கல்லூரியை இன்றைக்கு தற்போது இக்கல்லூரியில் 2790 மாணவர்களும் 883 மாணவியர்களும் பயிலுகிற நிறுவனமாக விளங்குகிறது.
நமது கல்லூரியில் அரசின் திட்டங்கள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். கல்வியையும் மருத்துவத்தையும் இரு கண்களாக போற்றுகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவியர்கள் உதவித்தொகை பெறுகிற மாணவ மாணவருடைய எண்ணிக்கை 466. நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பெற்ற மாணவருடைய எண்ணிக்கை 16,000 பேர் நமது கல்லூரியில். புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெற்ற மாணவிகள் 85. தமிழ் புதல்வன் திட்டத்தில் 108. ஆக தமிழகத்தில் தமிழக அரசின் திட்டங்கள் எல்லாம் ஒரு கல்லூரியில் பார்க்க வேண்டும். அதற்கு நான் எந்த கல்லூரிக்கு வர வேண்டும் என்று நாளைய தினம் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ என்னிடம் கேட்டால் நான் கைகாட்டி பாராட்டி சொல்லுகிற கல்லூரி பாட்ரிசியன் கலையறிவியல் கல்லூரி என்பதை மனதார பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு ஒப்பார் மிக்காரும் இல்லாத ஒப்பற்ற ஆட்சி நடத்துகிற நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், மத சிறுபான்மையினரையும் மொழி சிறுபான்மையினரையும் தன்னிரு கண்களாக போற்றி பாதுகாத்து வருகிறார். தளபதியின் ஆட்சி காலம் சிறுபான்மை மக்களுடைய, மொழி சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பான பொற்காலம் என்பதை மறந்துவிடக் கூடாது. முதலமைச்சர் தளபதி எடுத்துக் கொள்கிற ஒவ்வொரு முயற்சியும் உயர்கல்வியை இந்தியாவில் முதல் மாநிலமாக உயர்த்தி செல்லுகிறது என்பதை திராவிட மாடல் முதல்வர் தினசரி செய்து காட்டி வருகிறார். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தில் 41 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் பயிற்சி வழங்கியிருக்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாதது.